என் தங்கமே இன்று உன் அப்பன் கருப்பன் உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி உன் வீட்டில் வசிக்கின்ற கன்னிப்பெண் தெய்வத்திடமிருந்து எனக்கு கிடைத்த செய்தி இவர்கள் உன்னோடு பேச வேண்டும் என்று நினைத்து வந்திருக்கின்ற நேரம் இந்த கருப்பன் என்னை தேர்ந்தெடுத்து என் மூலமாக உனக்கு இந்த செய்தியை சொல்லச் சொல்லி இருக்கிறார்கள் இதற்கு என்ன காரணம் தெரியுமா இந்த கருப்பனிடத்தில் நீ அவ்வளவு நெருக்கமாக இருந்து கொண்டிருக்கிறாய் என்பதுதான் அதற்கு காரணம் இந்த கருப்பன் என்னுடைய வார்த்தைகளை நீ அதிகமாக கேட்கிறாய் என் பேச்சை கேட்டு அதன்படி நடந்து கொள்கிறாய் உன்னை சுற்றி இருக்கின்ற எல்லா விஷயங்களிலும் நீ எப்பொழுதும் கருப்பனின் அன்பு கொண்டு கவனம் செலுத்துகிறாய் அப்பன் என்னவெல்லாம் சொல்கிறேனோ அதையெல்லாம் நீ தொடர்ந்து வருகிறாய் என்பதனை எல்லாம் சொல்லித்தான் இந்த கருப்பன் நான் உன் முன்னால் வந்து நிற்கின்றேன் இந்த கன்னிப்பெண் தெய்வமும் என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறது இது உண்மைதானல்லவா என் பிள்ளை நீ என் மீது கொண்ட அன்பு உண்மைதானல்லவா நீ என் மீது அன்பு கொண்டு என்னை தேடி வருகின்ற நேரங்களை எல்லாம் அத்தனை பேரும் அறிந்து கொண்டார்கள் நான் சொல்கின்ற ஒவ்வொரு சொல்லையும் நீ கேட்டு அதன்படி உன் வாழ்க்கையை கொள்வதை எல்லோருமே பார்க்கத்தான் செய்கின்றார்கள் எத்தனையோ பேர் சொல்லியும் கேட்காத என் பிள்ளை இன்று கருப்பன் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து கருப்பன் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் என்னவென்று நீ மதிப்பு கொடுத்து அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையை நீ மாற்றிக் கொள்கிறாய் எனும் பொழுது அதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும் உன்னோடு இந்த கருப்பன் உன்னை தொடரும் இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக எடுத்துச் சொல்லும் மனமகிழ்ச்சியோடு உனக்கு அத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கை நடத்தி தரும் என்ன நடக்கும் என்றும் ஏது நடக்கும் என்றும் நீ புரிந்து நடந்து கொள்ளும் நேரங்களில் கருப்பன் உனக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் நான் என்னவென்று உனக்கு புரிய வைத்து கொண்டிருக்கின்றேன் நடக்கும் நன்மைகளுக்கெல்லாம் காரணமானவற்றை நான் எப்பொழுதும் உன் முன்னால் சொல்லிவிடத்தான் எண்ணுகின்றேன் இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் நான் உனக்குச் சொல்ல வேண்டிய நேரம் நான் உன்னிடத்தில் ஒரு நல்ல செய்தியை சொல்ல வந்த பொழுதுதான் உன் கன்னிப்பெண் தெய்வம் உன்னோடு பேச வேண்டும் என்று சொல்லி இந்த கருப்பன் முன்னால் வந்து நின்றார்கள் சரி எப்படியும் உன்னோடு பேசத்தானே போகிறோம் அப்படியானால் இவர்கள் என்ன சொல்ல நினைக்கிறார்கள் என்பதனை தெரிந்து கொண்டு அதனையும் உன்னிடம் சொல்லிவிடலாம் என்றுதான் இந்த கருப்பன் அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள் என்பதனை கேட்டு நின்று அவர்கள் சொன்ன விஷயங்கள் ஒவ்வொன்றுமே நிச்சயமாக இந்த கருப்பனின் மனதை வருடியது கருப்பனின் மனதிற்குள் அது நின்று ஒரு விதமான வேதனைகளையும் கொடுத்தது ஏன் நீ இப்படி நடந்து கொண்டாய் என்பது இந்த கருப்பனுக்குள்ளும் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வியாக மாறிவிட்டது என்பதுதான் உண்மை உன்னோடு எந்த நாளும் இந்த கருப்பன் நான் இருக்கும் பொழுதெல்லாம் நான் உன்னிடத்தில் இந்த விஷயத்தை கவனிக்காமல் விட்டுவிட்டேன் அல்லவா நீ என்ன செய்கிறாய் ஏது செய்கிறாய் உன்னை சுற்றி என்ன விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது என்பதனை எல்லாம் புரிந்து கொள்ளும் பொருட்டு உனக்கு நான் சொல்லித்தரக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் கருப்பன் காரணமில்லாமல் எதையும் உன்னிடத்தில் சொல்ல வருவதில்லை என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் கருப்பன் உன்னிடத்தில் எதை சொன்னாலும் அதற்கு ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் உன் அப்பன் நான் உன்னோடு நின்று உனக்கு எதையெல்லாம் நடத்துகிறேனோ அந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு இந்த வாழ்க்கையை என்னவாக மாற்றுகிறது என்பதனை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் எந்த இடத்திலும் எதற்காகவும் நீ கலங்கிவிடக் கூடாது சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் செய்யக்கூடிய சோதனைகளை நாம் என்னவென்று கவனிக்கத்தான் வேண்டுமல்லவா உன்னோடு நான் எந்தெந்த விஷயங்களில் எல்லாம் உனக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நடத்தி இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாயல்லவா அப்படி இருக்கும் பொழுது தெய்வம் என்ற ஒன்று உன்னுடைய வாழ்க்கையில் இருப்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் தெய்வம் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தக்கூடிய விஷயங்களையும் நீ என்னவென்று நிச்சயமாக கவனிக்க வேண்டும் எதையுமே விளையாட்டாக நினைத்து நீ கடந்து விடாதே உன்னைச் சுற்றி இந்த வாழ்க்கை நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று தெளிவுபட தெரிந்து கொள்ள வேண்டும் என்னவென்று என் பிள்ளை நீ சரியாக புரிந்து நடந்து கொள்ள வேண்டும் எத்தனையோ முறை நான் உன்னோடு இருந்திருக்கிறேன் எத்தனையோ விஷயங்களை நான் என்னவென்று உனக்கு சொல்லித் தந்திருக்கின்றேன் இதை எல்லாவற்றையுமே என் பிள்ளை நீ தெரிந்து புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ உன்னுடைய சந்தோஷத்தை நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என் பிள்ளையை ஒருவர் வீட்டில் இருக்கின்ற கன்னிப்பெண் தெய்வம் அவர்களோடு பேச நினைப்பது என்பது அவ்வளவு சாதாரணமான விஷயம் அல்ல இது எல்லோருக்கும் எளிதில் கிடைப்பதும் அல்ல உன் குலதெய்வம் உன்னோடு பேச நினைக்கும் உன் இஷ்ட தெய்வம் உன்னோடு பேச நினைக்கும் நீ வணங்குகின்ற உன்னுடைய முன்னோர்களும் உன்னோடு பேச நினைப்பார்கள் ஆனால் கன்னிப்பெண் தெய்வம் பேச நினைப்பது என்பது அவ்வளவு சாதாரணமான விஷயம் அல்ல அது அவ்வளவு எளிதில் நடந்து அல்ல அது உனக்கு இன்று இந்த கருப்பன் என் மூலமாக கிடைத்திருக்கிறது என்றால் அதன் முக்கியத்துவம் என்னவென்பதனை உணர்ந்து அதை உன்னுடைய வாழ்க்கையாக நீ மாற்றிவிட நிச்சயமாக தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையையும் என் பிள்ளை புரிந்து கொள்ள வேண்டும் உன்னை சுற்றி நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று அறிந்து கொள்ள வேண்டும் நமக்காக இந்த வாழ்க்கை நமக்கு என்னவெல்லாம் தருகிறதோ அதுபோல நம்முடைய தெய்வங்களினுடைய மனதில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையுமே நாம் தெரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும் எதையுமே அவ்வளவு சுலபமாக நாம் விட்டுவிட முடியாது எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையை நாம் அவ்வளவு எளிதாக தொலைக்கவும் முடியாது நமக்கென இருக்கின்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணங்களை இவர்கள் தானே அறிவார்கள் உன் குல தெய்வத்திடம் கேட்டால் அவர்கள் சொல்வார்கள் உன்னுடைய பிரச்சனைகள் என்னவென்று உன்னுடைய இஷ்ட தெய்வத்திடம் சொன்னால் அவர்கள் சொல்வார்கள் உனக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கிறது என்று இப்படி ஒவ்வொரு தெய்வங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்வார்கள் அதே நேரம் உன் கன்னிப்பெண் தெய்வமும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கான முடிவுகளை அவர்கள் கையில் வைத்திருக்கிறார்கள் உன்னை சுற்றி நடக்கின்ற பல வேதனைகளுக்கான காரணங்களையும் அவர்கள் என்னவென்று தெரிந்து கொண்டு வந்திருக்கின்றார்கள் அதையெல்லாம் உனக்கு தீர்த்து கொடுப்பதாகவும் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் என் குழந்தையே இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு தீர்வு அவர்களிடம் இருக்கிறது அப்படியானால் உன் பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்க வேண்டியது தானே என்று நீ யோசிக்கலாம் என்னுடைய கஷ்டங்களுக்கு முடிவுகளை தர வேண்டியது தானே என்று யோசிக்கலாம் அதை அவர்களால் உனக்கு நிச்சயமாக தர முடியும் ஆனால் அவர்களின் மனதில் ஒரு குறை இருக்கின்றது அவர்களின் மனதில் ஒரு வேதனை இருக்கின்றது அந்த வேதனைகளுக்கு நிச்சயமாக நீ பதிலை பெற வேண்டும் அந்த வேதனைகளுக்கு நிச்சயமாக நீ முடிவை என்னவென்று பெற வேண்டும் இதை நீ பெற்று கொண்டால் அது போதும் உனக்கு நிச்சயமாக உன் கன்னிப்பெண் தெய்வத்திடம் இருந்த ஆசீர்வாதங்களும் அவர்கள் உனக்கு உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்கான வழிவகைகளையும் தந்துவிடுவார்கள் என்பதனை நீ மறந்து விடாது இனி எந்த காலத்திலும் எதையும் நினைத்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காது உன்னைச் சுற்றி நான் இருந்து தருவதையெல்லாம் நீ எப்பொழுதுமே தெளிவாக புரிந்து கொள் உன்னை சுற்றி நான் வரக்கூடிய நேரங்களை நீ எப்பொழுதுமே என்னவென்று கவனமாக கவனித்துக்கொள் எல்லாவற்றிற்கும் காரணமும் உண்டு காரியங்களும் உண்டு உன்னை தேடி வருகின்ற விஷயங்களுக்கு நிச்சயமாக காரணங்களை நீ அறிந்திருக்க வேண்டும் எத்தனை நாளோ இந்த பிரச்சனைகள் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து உன்னை காயப்படுத்திய பொழுதில் எல்லாம் நீ எல்லாவற்றையுமே எண்ணி கலங்கி கொண்டிருக்காதே எல்லாவற்றையும் யோசித்து நீ வருந்தி கொண்டிருக்காதே உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்கள் இனி எப்பொழுதும் உன் வாழ்க்கையின் பேரதிசயங்களை உனக்கு காண்பித்து கொடுக்க வேண்டும் உன்னுடைய கன்னிப்பெண் தெய்வத்திடம் அப்படி என்ன குறை இருக்கின்றது நீ அவர்களுக்கு என்ன குறை வைத்திருக்கிறாய் என்பதனை நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா என் குழந்தையே அவர்களினுடைய மனதில் இருக்கின்ற குறையை நீ அவர்களை தேடவில்லை என்பதுதான் உன்னுடைய கண்ணிப்பெண் தெய்வத்தை வர வர நீ மறந்து கொண்டிருக்கிறாய் என்பதுதான் எல்லோருடைய இல்லத்திலும் கன்னிப்பெண் தெய்வம் இருக்கிறார்கள் என்று சொல்லிவிட முடியாது ஆனால் நூற்றுக்கு தொண்ணூறு சதவிகிதம் பேரினுடைய இல்லத்தில் கன்னி தெய்வங்கள் நிச்சயமாக இருப்பார்கள் அவர்கள் குடும்பத்தில் சிறு வயதில் மறைந்து போனவர்கள்தான் கன்னிப்பெண் தெய்வங்களாக அங்கு இருப்பார்கள் அப்படி இருக்கும் பொழுது அவர்களை நாம் நினைக்க வேண்டுமல்லவா அவர்களை நினைப்பதற்குரிய நாளில் எப்படி உன்னுடைய தெய்வத்தை பௌர்ணமி நாட்களில் தேடுகிறாயோ எப்படி உன்னுடைய இஷ்ட தெய்வத்தை அவர்களுக்கு உகந்த திதிகளில் தேடுகிறாயோ எப்படி உன் முன்னோர்களை அமாவாசை திதியில் தேடுகிறாயோ அதுபோல உன் இல்லத்தில் இருந்து மறைந்து போன கன்னிப்பெண் தெய்வங்களையும் நீ அவர்களுக்கு உரிய நாட்களில் நிச்சயமாக தேடத்தான் வேண்டும் என் குழந்தையே அவர்களை நீ வணங்கக்கூடிய நாட்களில் இப்பொழுது எல்லாம் வணங்காமல் நிற்கின்றாய் அவர்களை நினைப்பதை எல்லாம் குறைத்து கொண்டாய் உனக்கு எப்பொழுது நேரம் இருக்கிறதோ அப்பொழுதுதான் அவர்களை நீ வணங்குகின்றாய் அதுவும் யாரும் உன் வந்து இவர்களை வணங்காததனால்தான் உனக்கு பிரச்சனைகள் வருகிறது என்று சொன்னால் மட்டும் தான் அதை செய்கின்றாயே தவிர நீயும் மனதார அவர்களுக்கு எதையும் செய்து விடுவதில்லை மனதார அவர்கள் முன்னின்று அவர்களுக்கு எதையும் நீ நடத்தி விடவில்லை அப்படியானால் அவர்களுக்கு உன் மீது வருத்தம் இருக்கத்தானே செய்யும் அவர்களுக்கு உன்மீது வேதனைகள் இருக்கத்தானே செய்யும் என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொரு விஷயங்களையும் எண்ணிக்கொண்டு நீ எப்பொழுதும் வருந்தி கொண்டு நிற்கும் நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் பல குழப்பங்கள் நடக்கவில்லையே பல விஷயங்கள் கிடைக்கவில்லையே என்று சொல்லி நீ புலம்பிக் கொண்டிருக்கும் நேரம் உன் கன்னிப்பெண் தெய்வத்தை நீ வணங்காததும் அதற்கு ஒரு காரணம் என்பதனை மறந்துவிடாதே அவர்களுக்கு செய்ய வேண்டிய பல விஷயங்களை நீ செய்யாமல் விட்டதும் அதற்கு ஒரு காரணம் என்பதனை மறந்து விடாதே உன் குலதெய்வம் மனக்கசப்பில் இருந்தால் அவர்களை தேடிச் சென்று பொங்கல் வைத்து வழிபாடு செய்கிறாயல்லவா உன் கன்னிப்பெண் தெய்வம் உன்னை தேடுகிறது என்றால் நிச்சயமாக அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை நீ சரியாக செய்ய வேண்டும் அவர்களுக்கு பிடித்த பொருட்களை படையலிட்டு அவர்களை வணங்க வேண்டும் அவர்கள் நினைப்பது எல்லாம் ஒன்றுதான் உன்னை பற்றியும் உன் குடும்பத்தை பற்றியும் ஒவ்வொன்றையும் அவர்கள் யோசிக்கிறார்கள் எப்படி நல்லதை நடத்த வேண்டும் என்று அவர்கள் சிந்திக்கிறார்கள் அதே நேரம் வாழ்க்கையில் இருக்கின்ற பல கஷ்டங்களுக்கு தீர்வையும் அவர்கள் வைத்திருக்கிறார்கள் அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் தாண்டி வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நீ எப்பொழுதுமே எதிர்கொண்டிருக்கிறாய் ஆனால் அந்த பிரச்சனைகளுக்கான காரணத்தை தெரிந்து கொள்ளவில்லை அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு இருப்பதையும் நீ மறந்துவிட்டாய் அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி கொடுக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையுமே நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் நீ சரியாக எல்லாவற்றையும் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் இந்த கருப்பன் நான் இருக்கும் பொழுது உனக்கு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ளும் நேரம் உனக்கு அத்தனை விஷயங்களிலும் நல்லதொரு புரிதல் கிடைப்பதை நீ என்றும் என்றென்றும் தெரிந்து கொள்வாய் உனக்கான நல்ல மாற்றங்கள் நடப்பதை நீ எப்பொழுதும் தெளிவாக எண்ணி விடுவாய் உன் கருப்பன் நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதும் உனக்கு சந்தோஷம்தான் இந்த கருப்பன் நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையின் எப்பொழுதுமே பெருமகிழ்ச்சி தான் உனக்கு முன்னின்று எதையுமே நான் சொல்லித்தரும் காலம் அத்தனை விஷயங்களிலும் உனக்கான மாற்றங்கள் இனி பிறக்க வேண்டும் உன் வீட்டில் வசிக்கின்ற கன்னிப்பெண் தெய்வம் உன்னோடு பேச நினைத்த விஷயம் இதுதான் அதாவது அவர்கள் உனக்காக இருக்கிறார்கள் என்பதனை நீ மறந்து நிற்கிறாய் அல்லவா அதுபோல அவர்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன செய்தாலும் அதை புரிந்து கொள்ள முடியாமல் நீ நிற்கிறாய் அல்லவா அதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்றும் உன்னுடைய வாழ்க்கையில் இந்த மாற்றங்களை எல்லாம் உனக்கு நடத்தி கொடுக்க வேண்டும் என்றும் நினைக்கிறார்கள் அவர்களை நீ ஒருமுறை நினைத்தால் போதும் அது அவர்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும் என்று அவர்கள் யோசிக்கிறார்கள் உனக்காக எந்த நேரத்திலும் நான் இருக்கும் பொழுது நீ எதையும் யோசித்து வருந்தக்கூடாது எதையும் நினைத்து என் பிள்ளை நீ கலங்கக்கூடாது உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இனி உனக்கு எப்பொழுதும் வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் கன்னிப்பெண் தெய்வம் சொன்ன வார்த்தை என்னவென்று கேட்டாயல்லவா அவர்களின் மனதில் இருக்கின்ற வருத்தங்கள் எல்லாம் இதுதான் அவர்களை நீ தேடவில்லை என்பதும் அவர்களை நீ நினைக்கவில்லை என்பதுதான் அவர்களினுடைய வருத்தமாக இருக்கின்றது இனி நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு நடக்கக்கூடிய உண்மைகளை எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொண்டு எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் உனக்கு நடக்க வேண்டிய பல நல்ல விஷயங்கள் தடைப்பட்டு நிற்கிறது உன் கன்னிப்பெண் தெய்வத்தை நீ வணங்கினால்தான் அவர்களும் அதற்குரிய பல விஷயங்களை பல மாற்றங்களுக்குள் கொண்டு வர முடியும் சில விஷயங்கள் சிலரால் மட்டும்தான் நடத்த முடியும் என்ற ஒரு விதி இருக்கும் அப்படித்தான் உன் வாழ்க்கையில் சில விஷயங்களை இவர்கள் தான் நடத்த வேண்டும் என்ற விதி இருக்கும் பொழுது அதை யாராலும் மாற்றிவிட முடியாது உன் வீட்டில் நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று கவனமாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் சரியாக ஒவ்வொன்றையும் புரிந்து கொள்ள வேண்டும் அதற்கு ஏற்றது போல ஒவ்வொரு விஷயங்களையும் நீ கவனமாக என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டும் கருப்பன் சொல்வது உனக்கு புரிகின்றதல்லவா உன்னுடைய கன்னிப்பெண் தெய்வம்தான் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு அதிமுக்கியமான விஷயத்திற்கு தீர்வை தரப்போகின்றார்கள் அப்படியானால் அவர்களை வணங்குவதை நீ நிறுத்தி இருப்பது எந்த வகையிலும் விடாதல்லவா அவர்களை நினைக்காமல் நீ இருக்கலாமா உனக்குள் இருக்கின்ற எண்ணங்களும் சிந்தனைகளும் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் பொழுது என் பிள்ளை அதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்ன வேண்டும் என்றும் ஏது வேண்டும் என்றும் என் குழந்தை நீ யோசித்து யோசித்து இத்தனை காலமும் தொலைத்தது எல்லாம் போதும் இந்த மனிதர்களை எல்லாம் நம்பியது போதும் இவர்கள் நமக்கு எப்பொழுதும் உண்மையாக இருப்பார்கள் என்று நீ எண்ணி தவித்தது எல்லாம் போதும் இனியாவது எல்லாவற்றையும் புரிந்து கொள் உன் வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நம் தெய்வம் மட்டுமே நமக்கு இந்த வாழ்க்கையில் துணையாக நிற்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் வேறு யாரும் நமக்கு எந்த வகையிலும் உறுதுணையாக இருக்க போவது கிடையாது வேறு யாரும் உனக்கு எந்த வகையிலும் நம்பிக்கையை கொடுக்கப் போவதும் கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு என்றும் என்றென்றும் உறுதுணையாக இருந்து உனக்கு எல்லாவற்றையும் நடத்தி கொடுக்கும் இந்த மனிதர்கள் ஒருபோதும் உனக்கு எந்த நன்மைகளையும் தரப்போவது கிடையாது உனக்குள் பல வேதனைகளைத்தான் இவர்கள் தர துணிந்து நிற்கிறார்கள் உனக்குள் பல கஷ்டங்களை தரத்தான் இவர்கள் முடிவு செய்திருக்கிறார்கள் என்றும் என்றென்றும் நீ நினைத்தது எல்லாம் உனக்கு நடக்க இனி எந்த நாளும் இந்த வாழ்க்கை உனக்குரிய நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும் உறுதியான வெற்றியை உனக்கு இந்த வாழ்க்கை நடத்தும் என்பதனை நீ உணர்ந்து விட்டாலது அது போதும் எதற்காகவும் என் பிள்ளை நீ வருத்தம் கொண்டிருக்காமல் எதற்காகவும் என் பிள்ளை நீ துன்பம் கொண்டு தவித்து கொண்டிருக்காமல் நீ விரும்பியபடி ஒவ்வொன்றிலும் இருந்தும் உனக்கு வேண்டிய விஷயங்களை நீ சரியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருந்து விட்டால் அது போதும் இனி எந்த காலத்திலும் உனக்கு வரக்கூடிய விஷயங்கள் எதுவுமே உன்னை காயப்படுத்தாதபடி இந்த கருப்ப நிற்பதையும் நீ தெரிந்து கொள்வாய் சூழ்ச்சிகளினால் உன்னை வேதனைப்படுத்த நினைக்கிறார்கள் பல திட்டங்களை தீட்டி உன்னை காயப்படுத்த நினைக்கிறார்கள் அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் இந்த கருப்பன் உன் முன்னால் இன்று உனக்கு எடுத்துச் சொல்லும் எல்லா காரியங்களையும் நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும் உன்னுடைய கன்னிப்பெண் தெய்வம் உன்னை நினைக்கிறது ஆனால் அவர்களை நீ நினைக்கவில்லை என்பதுதான் இன்று அவர்களினுடைய மிகப்பெரிய வருத்தமாக இருக்கிறது இனிமேலாவது இதையெல்லாம் நீ என்னவென்று உணர்ந்து தெரிந்து அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் நடக்கும் எல்லா நன்மைகளையும் நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்ள வேண்டும் உனக்கு கிடைக்கும் அத்தனை விஷயங்களிலும் உன்னை தேடி வருகின்ற நல்ல மாற்றங்களை நீ என்னவென்று கண்டு கொண்டால் அது போதும் நிச்சயமாக நான் இருக்கிறேன் என்பதும் நான் வருகிறேன் என்பதும் உனக்கு நம்பிக்கையாக புரியும் என்னாலும் நான் இருக்கும் இந்த வாழ்க்கை உனக்கு எப்பொழுதும் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை என்னவென்று எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாது உன்னை தேடி அத்தனையையும் உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாது இன்றோடு உன்னை ஆட்டி படைத்த பல பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்க வேண்டும் உன்னுடைய கன்னிப்பெண் தெய்வம் உனக்காக முன்னின்று அத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் உனக்கென தர வேண்டும் இனி எதற்கும் என் பிள்ளை நீ கலங்காது இரு உனக்கு சர்வ நிச்சயமான பல நன்மைகள் நடக்கும் அவர்களை நீ நினைத்தாலே போதும் உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கையில் பல மாற்றங்களை அவர்கள் நடத்துவார்கள் என்பதனை நீ என்னாலும் தெரிந்து கொள்வாய் கருப்பன் சொன்ன வார்த்தைகளுக்கு என் பிள்ளை மதிப்பு கொடுக்கிறாய் என்றால் கன்னிப்பெண் தெய்வத்தை ஒருபோதும் வணங்க மறுக்காதே என் தங்கமே இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்துக்கொண்டே இருக்கும்